ஹலோ வீவாஸ், மகர ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள்ல என்ன மாதிரியான மாற்றங்களை சந்திக்க போறாங்க என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போறோம். மகர ராசி நேயர்களுக்கு ஏழரை சனியுடைய மூன்றாம் கட்டமான பாதசனி நடந்து கொண்டு இருக்குங்க. ஸோ இப்படிப்பட்ட இந்த ஒரு சுச்சுவேஷன்ல மகர ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள்ல என்ன மாதிரியான கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட போகிறது, இந்த ஒரு கிரகத்தின் மாற்றத்தின் மூலமாக மகர ராசி நேயர்களுக்கு நல்லது நடக்க போகுதா, இல்லை என்றால் ஏதாவது பிரச்சனைகளானது வரப்போகுதா என்பது குறித்த ஒரு டீட்டெயிலான ஜோதிட கணிப்புகளை நம்ம தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜூன் மாதத்துடைய முதல் வாரமான மூணு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமையில இருந்து வரப்போகின்ற ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை வரையிலான இந்த ஏழு நாட்களை வைத்து பார்க்கும்போது திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் நவக்கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது சூரியன் ரிஷபராசியில அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. புதன் ரிஷபராசியிலையும் ரிஷபத்துல குருவுடைய சஞ்சாரமும் அமைஞ்சிருக்குங்க. சுக்கிரன் ரிஷபராசியில அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. மற்றபடிக்கு எப்போதும் போலதாங்க கும்பத்துல சனி, மீனத்துல ராகு, கன்னியில கேது என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் நடைபெற போவது கிடையாது. எனவேதான் இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளால இனி வரப்போகின்ற அடுத்த ஏழு நாட்கள்ல மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்த போகுது என்பது குறித்து நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். மகர ராசி நேயர்களே, சனி பகவான ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசி அன்பர்களே, அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களானது சூரியன் உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்கின்றது. சோ போட்டி பந்தயங்கள்ல துணிச்சலுடன் ஈடுபடலாம். நீங்க எதிர்பார்த்த வெற்றியும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான வாரமாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ நீங்க மகர ராசி நேயர்களாக இருந்தீங்கன்னா இந்த நேர காட்டு இந்த நேர காலத்துல போட்டி பந்தயங்கள்ல தயங்காமல் கலந்து கொள்ளலாம். வெற்றி உங்களுக்கு தாங்க. பங்கு பரிவர்த்தனையில நுணுக்கமாக முதலீடு செய்து அதிகமான லாபத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் வர்த்தகமும் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய வகையில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. பிரச்சனைகள் ஏதும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா சுமூகமாக பார்த்தீங்கன்னா இந்த வாரம் செல்ல ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாம். மகர ராசி நேயர்கள் ஆன்லைன் வர்த்தகங்கள் செய்யக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நேர காலத்துல சாதகமான பலன்கள் கிடைக்க கொடுங்க.
செவ்வாய் மூன்று மற்றும் நான்காம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. தொழில் துறையில உங்களுக்கு எதிரியாக இருந்தவர்கள் கூட நண்பர்களாக மாறி உங்களுடைய திறமையை பார்த்தீங்கன்னா பாராட்டுவார்கள். புதன் உங்களுக்கு ஐந்தாம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. நடைபாதை வியாபாரிகளுக்கு சிறுகடை வைத்து இருப்பவர்களுக்கும் மிக சிறப்பான லாபத்தை அடையக்கூடிய வகையில மகர ராசி நேயர்கள் அமைஞ்சிருக்காங்க. ஸோ மகர ராசி நேயர்கள் யாராவது இது போன்ற தொழில்கள் செய்யக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா இந்த வாரத்தில் உங்களுடைய முதலீட்டை கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா ஜாஸ்திப்படுத்தி பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு வியாபாரம் நடக்கும். அதன் மூலமாக நீங்க எதிர்பார்த்த லாபமும் பார்த்தீங்கன்னா கைக்கு சாதகமாக வந்து சேருங்க. ஒவ்வொரு நாளுமே கொஞ்சம் கொஞ்சமாக முதலீடை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படுத்தி பாருங்க. ஒட்டுக்கா அதிகப்படுத்தாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படுத்துங்க. இந்த அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களும் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படுத்தி அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நல்ல லாபத்தை பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்கள் பெற்றுக்கொள்ளலாங்க. பெண்களும் கணவன்மார்களும் கொடுக்கக்கூடிய பணத்தை சேமித்து வைத்து சொந்தமாக நகை வாங்கி அசத்தக்கூடிய வகையில தற்போது நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. குரு நான்காம் இடத்துல இருக்காரு. உங்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்தவர்களுடைய மனதை மாற்றி நல்வழிப்படுத்தக்கூடிய வகையில உங்களுக்கு தற்போது நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. வெளியூர் பயணங்களின் மூலமாக தொழிலுக்கு தேவையான ஆர்டர்களை நீங்க கைக்கு சாதகமாக பெற்றுக்கொள்வீர்கள். இதன் மூலமாக தொழிலை பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்திற்கு நீங்க எடுத்துட்டு போகலாம். சுக்கிரன் ஐந்தாம் வீட்டில் இருக்காரு. பிள்ளைகள் அக்கறையுடன் படித்து பெற்றோருக்கு பெருமையை சேர்க்கக்கூடிய வகையில நடந்து கொள்வார்கள். பிள்ளைகளுடைய வளர்ச்சியானது உங்களுக்கு பெருமையை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில அமைய போகிறது. மேலும் உங்களுடைய சொல்படி கேட்டு அவங்க நடந்து கொள்வார்கள். இது இன்னுமே மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில மகர ராசி நேயர்களுக்கு அமைய போகிறது. வழக்கறிஞர்களாக மகர ராசி நேயர்கள் இருக்கக்கூடியவர்கள் வாத திறமையை வெளிப்படுத்தி புதிய வழக்குகளை பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் பெற்றுக்கொள்வீர்கள். மேலும் நீங்கள் எடுக்கக்கூடிய வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பும் பார்த்தீங்கன்னா வெற்றியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில் தற்போது மகர ராசி நேயர்களுக்கு நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மருத்துவர்கள் சிக்கலான அறுவை சிகிச்சையை கூட திறம்பட செய்து ஒரு நல்ல பெயரை பார்த்தீங்கன்னா சம்பாதிப்பார்கள். ஐடி ஊழியர்களாக இருக்கக்கூடிய மகர ராசி நேயர்கள் அக்கறையுடன் வேலை பார்த்து புதிய கண்டுபிடிப்புகளை நிகழ்த்துவார்கள். இதன் மூலமாக மேலதிகாரிகளுடைய கணிசமான பாராட்டுகளையும் நீங்க பெற்றுக்கொள்வீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு என்று ஒரு தனி அங்கீகாரமானது தொழில் செய்யக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க கொடுங்க. இது உங்களுடைய அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா தொழிலில் ப்ரமோஷனோ இல்லைன்னா சேலரி இன்க்ரிமெண்ட் போன்ற பல நல்ல விஷயங்களுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ராகு மூன்றாம் வீட்டில் இருக்காரு. தனக்கு மிஞ்சி தான் தான தர்மம் என்ற மனநிலையில இருந்தாலுமே உதவி கேட்டு வருபவர்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் அவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்து வைக்கக்கூடியவர்களாகத்தான் மகர ராசி நேயர்கள் இருப்பீங்க. இந்த வாரம் அந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா நல்லபடியாக செய்து முடிப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ யார் உங்ககிட்ட பணத்தை கேட்டாலுமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் இல்லைன்னு அவங்களுடைய மனம் கோலாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பண உதவி செய்து அவங்களுடைய தேவைகளையும் பார்த்தீங்கன்னா பூர்த்தி செய்து வைப்பீர்கள். அந்த அளவிற்கு தற்போது இந்த வாரத்தில் மகர ராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. கேது ஒன்பதாம் வீட்டில் இருக்காரு. அரசியல்வாதிகள் மக்களுடைய மனமறிந்து நடந்து செல்வாக்க பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில தற்போது அரசியல்வாதியில இருக்கக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கும் நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்களுக்கு ரொம்ப நாட்களுக்கு பிறகு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுமே நல்ல லாபத்தையும் முன்னேற்றத்தையும் தரக்கூடிய வகையிலேயே அமைஞ்சிருக்குங்க. மகர ராசி நேயர்கள் விவசாயம் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை என்றால் சிறு தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, ஐடி வேலை, அதே போல் லாயராக இருக்கக்கூடியவர்கள், அதே போல் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் லைனில் இருக்கக்கூடியவங்க எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா தற்போது நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. இந்த நேர காலத்தில் நீங்கள் கொஞ்சமாக உழைச்சா கூட அந்த உழைப்புக்கு ஏற்ப உங்களுக்குன்னு ஒரு தனி அங்கீகாரத்தை நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் பெற்றுக்கொள்ளலாங்க. ஸோ நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாமே ஒரே ஒரு விஷயந்தாங்க. தொழிலில் மட்டுமே கவனத்தை செலுத்துங்க. நீங்கள் எந்த அளவுக்கு தொழிலில் முயற்சியோ கவனத்தையும் செலுத்திட்டு வரீங்களோ அந்த அளவிற்கு ஒரு நல்ல லாபத்தையும் வெற்றியையும் பார்க்கக்கூடிய ஒரு சிறப்பான அற்புதமான காலகட்டமாகத்தான் மகர ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களானது அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ மகர ராசி நேயர்கள் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களை தவற விட்டுறாதீங்க. ஏன்னா ரொம்ப நாட்களுக்கு பிறகு மகர ராசி நேயர்களுக்கு தற்போது தான் நிலைமையானது ஓரளவுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ இந்த நேர காலத்தில் தான் நீங்கள் சரியாக உழைச்சிங்கன்னா ஒரு நல்ல லாபத்தை பார்த்து நீங்கள் சம்பாதித்து வைத்து கொள்ளலாம். பிறகு அடுத்தடுத்த மாதங்களில் ஏதாவது நஷ்டங்கள் வந்தாலுமே இப்போது சம்பாதித்த இந்த பணத்தின் மூலமாக அதையெல்லாம் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா சரி செய்து விடலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் மனதில் வச்சுக்கோங்க. ஏன்னா மகர ராசி நேயர்களுக்கு ஏழரை சனியுடைய இறுதி கட்ட பாத சனியானது நடந்துட்டு இருக்குங்க. ஸோ இதன் விளைவாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஏழரை சனி காலத்தில் நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருந்தீங்க. அதுவும் ஜென்ம சனி காலத்தில் சொல்லவே தேவையில்லைங்க. ஒரு பெரிய இழப்புகளை கூட பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சந்தித்து இருந்திருப்பீங்க. அதே சமயம் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா சில புதிய உறவுகளும் பார்த்தீங்கன்னா வந்திருக்குங்க. ஸோ இப்படி பல்வேறு விதமான ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகளில் தான் பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்கள் ரொம்ப நாட்களாகவே சந்தித்து கொண்டு இருக்காங்க. அதே போல் ஒரு பிரச்சனை தீர்ந்தா இன்னொரு பிரச்சனை அப்படின்ட்டு ஏதாவது ஒரு சில சிக்கல்களானது தொழில் ரீதியாக வந்து கொண்டே இருக்குங்க. இருந்தாலுமே அதையெல்லாம் கடந்து யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அவங்களுடைய உழைப்பை போட்டுட்டு இருக்காங்களோ அவங்க நிச்சயமாக பார்த்தீங்கன்னா வெற்றியை நோக்கி போயிட்டு தாங்க இருக்காங்க. யாரெல்லாம் தடங்கள் வருது அப்படின்ட்டு அந்த இடத்திலேயே அப்படியே சோர்ந்து போய் விட்டுறீங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா தோல்வியை தான் சந்தித்து கொண்டு இருக்காங்க.
ஸோ இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய மகர ராசி நேயர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஏழரை சனி காலமானது எப்படிப்பட்ட அனுபவத்தை உங்களுடைய வாழ்க்கையில் கற்றுக் கொடுத்து இருந்தது அப்படிங்கிற விஷயத்தை எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் கிடையாதுங்க, மகர ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பலன்கள் அனைத்தும் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களில் உங்களுக்கு எந்த அளவுக்கு நடந்து இருந்துச்சு, இந்த ஒரு கணிப்புகளுக்கு நீங்கள் எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க? உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு டென்னுக்கு நீங்கள் இந்த கணிப்புக்கு எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க அப்படின்னு இந்த வாரத்துடைய இறுதியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா டைப் பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை டைப் பண்ணுறது மூலமாக மற்றவர்களும் பார்த்தீங்கன்னா நம்பிக்கையோடு இந்த கணிப்புகளை அவங்களுடைய வாழ்க்கையிலையும் பயன்படுத்தி அவங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொண்டு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு நீங்கள் ஒரு காரணமாக இருந்ததன் மூலமாக உங்களுக்கும் புண்ணியம் வந்து சேரும்.
மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.